முதல்ல திரு பாலச்சந்திரன் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். தலைப்பே உங்கள்கிட்ட முதல் கேள்வியாக வைக்கிறேன். லட்டு சர்ச்சை ஏன் இன்னும் ஓயலை, ஓயாதது ஏன்?
அது ஓயாமல் இருப்பது அரசியல் ஆதாயமாக சில பேரால் கருதப்படுகிறது. அதனால அது இன்னும் ஓயலை. இப்ப இந்த லட்டு விஷயத்துல நிச்சயமா அங்க வந்து மாமிச கொழுப்பு, அனிமல் ஃபேட் இருந்தது அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 தவறான விஷயம். அதனால யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. இதுக்கு யார் பொறுப்பு? இவர் வந்து சொல்றாரு, சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, இதுக்கு வந்து ஜெகன் பொறுப்புன்னு சொல்லி சொல்றாரு. இந்த லட்டை வந்து ஆர்டர் பண்றது யாரு? யாரு ஃபைனல் டெசிஷன் எடுக்கிறாங்க? திருப்பதி தேவஸ்தானமா அல்லது ஆந்திர மாநில அரசா அப்படிங்கறது தெளிவு இருக்கணும். அப்ப யாருக்கு வந்து இதுல வந்து இறுதி முடிவு எடுக்கும் அதிகாரம் இருந்ததோ அவர்கள் வந்து முறையான ஆய்வுகள் செய்தார்களா அப்படிங்கிறத பத்தி அவங்கள பார்த்து கேள்வி கேட்கணும். அதுதான் கரெக்டா இருக்கும். இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஆந்திர துணை முதல்வர் மிகுந்த உணர்ச்சி வசப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா கார்த்தி எந்த தவறான கருத்தும் சொல்லல. அவர் வந்து லட்டுன்னு பேச்சு கூட வேண்டாம், இங்க அது பிரச்சனைக்குரியதா இருக்கு அப்படின்னு தான் சொன்னாரு. அதை கூட அவர் தவறா புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து இது ரொம்ப லைட் ஹார்ட்டடா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. கார்த்தி ஜென்டில்மேன், அஸ் அ ஜென்டில்மேன், இல்லைங்க அப்படி தவறா பேசுனதா நினைச்சீங்கன்னா நான் அதுக்காக வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், நானும் வெங்கடேஷ பக்தன் தான் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிட்டாரு. இப்ப அந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து சுமூகமா முடிச்சிட்டாங்க, துணை முதல்வர் உட்பட, ஆந்திர துணை முதல்வர் உட்பட. பிரகாஷ் ராஜும் சொன்னதை வந்து பிரகாஷ் ராஜ் சொல்றாரு, நான் சொன்னதை நீங்க சரியா புரிஞ்சுக்கல, நான் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் நேர்ல வந்து உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு இருக்காரு. இப்ப இந்த பிரச்சனை வந்து திசை மாறி போய்விடக்கூடாது. யார் என்ன பேசுறாங்க அது இதுன்னு சொல்லிட்டு அது இப்ப முக்கியமானதா போய்விடக்கூடாது. முக்கியமானது என்னன்னா லட்டுல வந்து பிரசாத லட்டுல வந்து அனிமல் ஃபேட் வந்து இருந்திருக்கிறது அப்படிங்கறத முக்கியமான விஷயம். அது இருக்கக்கூடாது, அவங்களுடைய ஆகம விதிப்படி அது இருக்கக்கூடாதுன்னா அப்ப அதுக்கு யார் வந்து பொறுப்பு அப்படிங்கிறத மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணா அது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
இதுல மதச்சார்பின்மை, மத ரீதியிலான விஷயங்கள் அதிகமா விவாதிக்கப்படுவதையும் நம்ம பார்க்கிறோம்ல. குறிப்பா ஆந்திர துணை முதலமைச்சர் மதச்சார்பின்மை பத்தி சொல்லிட்டே இருக்கிறாரு. கூடுதலா வந்து நாடு முழுவதும் வந்து சனாதன தர்ம ரக்ஷண வாரியம் அப்படிங்கிற அமைப்பை நிறுவ வேண்டும், இந்தியாவில் உள்ள அனைத்து கோயில்களிலும் இது போன்ற பிரச்சனைகளை ஆராய வேண்டும், இது தொடர்பாக விரைவில் கூடி நாம் எல்லாம் ஒருமித்த கருத்து விவாதத்தை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கான ஒரு தேவை வந்திருக்குதா? இப்படிப்பட்ட ஒரு புண்ணிய தளத்துல இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு, ஸோ அதுக்கு அடுத்தபடியா இப்படி ஒரு வாரியத்தையே நாம நிறுவனம் அப்படிங்கிற நிலைக்கு இது போயிருக்குன்னு பார்க்கலாமா?
இல்ல, இதுல வாரியம் நிறுவி அவங்க என்ன செய்ய போறாங்க? இதுல செய்ய வேண்டியது என்னன்னா, எல்லா கோயில்களுக்கும் இந்து அறநிலையத்துறை வந்து இதுலயும் இருக்கு, ஆந்திரா அரசுலயும் இருக்கு, எல்லா மாநிலங்களும் இருக்கு. அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம். எல்லா கோயில் தங்களுக்கு கீழ் உள்ள, தங்களுடைய கட்டுப்பாட்டில் உள்ள நிர்வாகத்தின் அமைப்பின் கீழ் உள்ள கோயில்கள் எல்லாத்துக்குமே சொல்லலாம், ஜாக்கிரதையா இருக்கணும், இந்த இந்த விதிமுறைகள் தவறாமல் பின்பற்றப்பட வேண்டும், விதிமுறைகள் மீறப்பட்டால் அதற்கான தண்டனை சம்பந்தப்பட்டவர்களுக்கு கொடுக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ம் ஓகே.
இதுல அனைத்து இந்திய அளவுல நல வாரியம் எதுக்காக வந்து பண்ணணும் அப்படின்னு வந்தா அவங்க என்ன பண்ண போறாங்க? இப்ப நான் சொன்ன அதையே தான் அவங்க அங்கிருந்து பண்ண போறாங்க. அவங்க ஒவ்வொரு கோயிலா போய் செக் பண்ண போறாங்களா? கிடையாது.
ம்
இப்ப indian அரசே வந்து, ஒன்றிய அரசே வந்து மாநிலங்களை வந்து வேண்டுகோள் விடுக்கலாம். Request cum request, an instructive request அவங்க வந்து கொடுக்கலாம்.
ம் ம்
இது வந்து எந்த வித யாருடைய மத உணர்வையும் புண்படுத்திடக்கூடாதுங்கிறதால எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும்னு சொல்லி நீங்க வந்து சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ம் ம்
மாநில அரசுகளும் அதுக்கு வந்து நிச்சயமாக அப்படிப்பட்ட உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கிறது. இதையெல்லாம் எனக்கு புரியுது.
ம்
ஆனா இது அனைத்து இந்திய அளவுல நம்ம நலவாரி அமைக்கிறது, சனாதன தர்மம் அதுக்கு பேர் வைக்கிறது, அது வந்து இந்த லட்டுல இருந்த கலப்படத்தோட எந்த விதத்துல வந்து அது கலப்படத்தை தடுக்க போறது எதிர்காலத்துல அப்படி எங்கேயாவது இருந்ததுன்னா அது
இல்ல, கோடிக்கணக்கான மக்களின் உணர்வுகள் புண்படுது, இதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? ஒரு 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 மசூதியிலேயோ இல்ல ஒரு தேவாலயத்திலேயோ நடந்தா நம்ம இப்படி சும்மா இருப்போமா? நம்ம ஒவ்வொரு இந்துக்களும் இதை நம்ம உணரணும், வெளியே வரணும் அப்படின்னு அவர் பேசுறாரு. ஸோ இது அந்த அளவுக்கு தீவிரத்தன்மையோடு அணுகப்பட வேண்டிய விஷயமா புரிஞ்சுக்கணுமா?
இல்ல, எங்கேயுமே யாருமே இல்ல, இங்க யாருமே வந்து இதை வந்து இது ஒண்ணுமே தப்பு இல்லைன்னு சொல்லலையே.
ம்
இப்ப இந்து மதத்தை சேராத ஒருவராக இருந்தாலும் கூட, அல்லது மத நம்பிக்கை இல்லாதவராக இருந்தாலும் கூட, யாருடைய நம்பிக்கைகளும் புண்படக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க, அப்படித்தான் பேசுவாங்க.
ம் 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 ம்
அதனால இங்க வந்து இப்படி வந்து அனிமல் ஃபேட் இருந்ததுங்கிறத யாருமே ஏத்துக்க போறது இல்லை.
ம்
ஆனா இதை வந்து நான் மறுபடியும் சொல்றேன், எங்க தவறு நடந்தது, யாருக்கு கீழே தவறு நடந்ததுங்கிறத பார்த்து அந்த தவறை நிவர்த்தி பண்றதுதான் சரியா இருக்குமே ஒழிய, இதுக்காக வேண்டி சனாதன தர்மத்துக்கு எதிராக போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து this can be all by a mistake also.
ம் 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 ம்
இப்ப இவங்க வந்து அந்த சமஸ்தான தேவஸ்தானத்தை சேர்ந்தவங்க வேணும்னே அனிமல் ஃபேட் வரணும்னு எதிர்பார்த்திருப்பாங்களா, வேண்டியிருப்பாங்களா?
ம் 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 ம்
யாருமே அப்படி நினைச்சிருக்க மாட்டாங்க. இதுல வந்து கொஞ்சம் கேர்லெஸ்னஸ், கேஷுவல்னஸ் இருந்திருக்கு அப்படின்னு தோணுது.
ம் ம்
அப்ப ஆய்வுகள் எங்க நடத்தப்பெற்றன? இப்ப இவங்க வந்து திண்டுக்கல்ல சேர்ந்தவங்க சொல்றாங்க, எங்க நாங்க வந்து அனுப்புறதுக்கு முன்னாடி ஆய்வு பண்ணோம், அனுப்புறதுக்கு பின்னாடி ஆய்வு பண்ணோம், எங்களுடைய ஆய்வறிக்கையை பாருங்கன்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
அப்ப இதுல இன்னும் தீவிரமாக விசாரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை விசாரிக்கணும்.
ரைட். ம்
யார் பக்கம் உண்மையில தவறு இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அடிப்படை என்னன்னா, இதை ஒரு அரசியல் ஆக்காமல் இருந்தால் நன்றாக இருக்கும்.
ம்
இது வந்து ஜெகன்மோகனுடைய அரசு வந்து உத்தரவு போட்டுச்சா, அந்த இதெல்லாம் கொண்டு வர்றதுக்கு லட்டுடைய பரிசோதனை, நெய்யுடைய பரிசுத்த தன்மையை பரிசிக்கும் பொறுப்பு ஆந்திர அரசுக்கு இருந்ததா அல்லது தேவஸ்தானத்துக்கு இருந்ததா?
ம் ம் ம்
இதை பத்தி தெளிவா வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தபடி பேசினா நல்லா இருக்கும்.
ஓகே. திரு பாலச்சந்திரன், உங்களுடைய நிறைவு கருத்து.
இல்ல, இப்ப எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போயிட்டு மாதிரி இந்த விவாதம் வந்து முடிஞ்சிருச்சு.
எனக்கு அப்படித்தான் இருக்கு.
நடந்தது வந்து திருப்பதியில வந்து
தவிர்த்து
ம்
லட்டுல வந்து சில மாமிச கொழுப்புகள் இருந்தனங்கிற ஒரு பிரச்சனை வந்தது.
ம்
அப்ப ஏற்கனவே சொன்னபடி அந்த மாமிச கொழுப்பு உள்ள கீ வந்து நெய் பயன்படுத்தப்பட்டதா, இதையெல்லாம் பத்தி விவரமா விசாரிக்கணும்.
ம்
இதை விட்டுட்டு அனைத்து இந்திய அளவில் நாங்க நலவாரி அமைக்கிறோம். நலவாரி நான் ஏற்கனவே சொன்னேன், அது என்ன செய்யும், மறுபடியும் வந்து எல்லா கோயிலுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, அதை இவங்களே கொடுத்துடலாம்.
ம்
இந்த ப்ராசஸ்ல இதை பத்தி நம்ம பேசுறதை விட்டுட்டு உடனடியா தமிழ்நாட்டை எடுப்போம், கேரளாவை எடுப்போம் அப்படின்னா, கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் இது மாதிரி லட்டுல வந்து மாமிச கொழுப்பு இருந்ததுன்னா கொஞ்சம் ரெலவெண்டா இருந்திருக்கும்.
ம்
அப்படி இல்லாம இது ஒரு திசை திருப்புற முயற்சியா நம்ம பயன்படுத்தக்கூடாது. நாட்டுல வந்து மக்கள்கிட்ட வந்து சௌஜன்யம் இருக்கணும், மத நல்லுணர்வு இருக்கணும். அதை வந்து வளர்க்கிற மாதிரி தான் அரசியல் தலைவர்களோ அல்லது நம்முடைய விவாதத்துல கலந்துக்கிறவங்களோ எல்லாருமே அதை தான் ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும். லெனின் மேல இவ்வளவு கோவப்பட வேண்டியதில்லை. அவர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசினார்னா அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசுனது பின்னாடி இருந்த கருத்துக்கள் வந்து சரியா இருந்ததா இல்லையா வேணா நீங்க சொல்லுங்க. லெனின் கொஞ்சம் கம்மியா வந்து வாய்ஸ் வச்சீங்கன்னு சொல்லுங்க, அவருடைய கருத்து கம்மியா இருந்ததா அதை நம்ம கண்டிப்பா பார்க்கணும். அதே தான் ரகுவும் சொன்னாரு. ரகு திரும்ப திரும்ப ஒரு கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க? இப்ப இந்த கோயில்லாம் வந்து அரசு கட்டுப்பாட்டுல இருந்து போயிடணுங்கிறாங்க. வரலாற்றை கொஞ்சம் பார்ப்போமா? வரலாறு வந்து என்ன சொல்லுது? நீதி கட்சியை சேர்ந்தவங்க தானே இதை கொண்டு வந்தாங்க, அறநிலைத்துறை வேணும்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க எல்லாரும் பழுத்த பக்திமான்கள். அந்த நீதித்துறையை சேர்ந்த இது நீதி கட்சியை சேர்ந்த பி.டி. ராஜன் தான் இதுல வந்து ஐயப்பன் கோயில்ல வந்து அந்த சிலை சிதிலம் அடைந்த போது அவர்கிட்ட தான் ரிக்வஸ்ட் பண்ணாங்க,
சபரிமலை சிலையை கொடுத்ததே அவர் தான்.
ம்
நீங்க வந்து புதுச்சிலையை வந்து நீங்க வந்து முன்னெடுப்பு எடுத்து நடத்துங்கன்னு. அந்த அளவுக்கு பக்திமான்கள் ஏன் அரசு நிலைத்துறை வரணும், அரசு கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, இன்னொரு வரலாறு பார்ப்போமா? இதுல வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள வந்து எல்லாருமே போகலன்னு சொல்லி வந்த போது விக்கிரகத்தை எடுத்து ஒளிச்சு வச்சது யாரு? கொஞ்சம் வரலாறு தெரிஞ்சவங்க அதெல்லாம் பத்தி பேசட்டும். அது தனிப்பட்டவங்க கையிலே இருந்திருந்தா அந்த விக்கிரகம் வந்து இவங்க பட்டியலத்தை சேர்ந்தவங்க வந்து உள்ள வந்தாங்கன்னா அந்த அந்த விக்கிரகத்தையே வந்து பாழ்பட்டு போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னது யாரு? அதனால வந்து இந்த
இல்ல, அது கூட்டிட்டு
ரைட் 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 ரைட்
கோயிலுடைய சொத்து
போனவர் ஒருத்தர் வந்து
சரி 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 சரி,
இருக்கே யார்கிட்ட இருந்து
அந்த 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 பிரிவினை
புரியுது
வந்தது?
சேர்ந்தவர் நீக்கி
புரியுது, ரைட்
இல்ல, இந்த
வச்சது இப்ப அதுவும் வரலாறு
ரைட்,
கோயிலுடைய
தான். இல்ல,
ஓகே ஓகே,
சொத்துக்கள்லாம் சொத்துக்கள்லாம்
அதுவும் வரலாறுன்ற ரெண்டு வரலாறு இருக்கு.
சரி
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ரெண்டு வரலாறு இருக்கு.
இருங்க, கோயிலுடைய சொத்துக்கள்லாம் யார் கொடுத்து வந்தது? சில பேர் மட்டும் கொடுத்து வந்ததா? அந்த காலத்துல அரசர் காலத்துல, ஏன் அரசர் காலம், congress காலத்துல, திமுக காலத்துல மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல வந்து திருக்குறள் பாடங்கள் நடத்தப்படுகின்றன. தப்பா? கோயில்ல வந்து நல்ல காரியம் நடத்தணும்னு சொன்னா அது தப்பா? கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும் சொன்னா அது தப்பா? கோயில்ல வந்த பணத்திலிருந்து அதை செய்வோம்னு சொன்னா அது தப்பா? கோயில்கள் யாருக்காக? யார் பக்தர்களோ, யார் அந்த கடவுளை
சார், இனோவா கார் வாங்குறதா சார் தப்புன்றோம். சார், இனோவா
சரி
நம்புகிறார்களோ அவர்கள்
கார் வாங்குறாங்க
சரி
அனைவருக்கும் கோயில்
சார்,
சரி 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 சரி
சொந்தமானது.
இனோவா கார் வாங்குறாங்க,
அதை விட்டுட்டு வேற ஏதோ பேசல என்ன அர்த்தம் இருக்கு?
சரி, இருங்க, அவர் இல்ல நவநீத், ஓகே இருங்க, அவர் முடிச்சிடட்டுங்க.
ஏசி ரூம் போறாங்க, இதுதான் தப்பு சார். நான் என்ன சொல்றேன், அவர் சொல்ற பாயிண்ட் ஒத்துக்கிறேன்.
இல்ல வெயிட் பண்ணுங்கங்க நவநீத், ஏன் நீங்க இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க?
பட் இனோவா கார் வாங்குவதற்கும் ஏசி ரூம்ல உட்கார்றதுக்கும் தவறுன்றேன்.
இல்ல நீங்க இவ்வளோ டென்ஷன் ஆக மாட்டீங்க, ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க?
நான் அந்த நோக்கத்துல பணம் கொடுக்கல கோயிலுக்கு.
சரி, ஓகே, நன்றி திரு பாலச்சந்திரன். நிறைவா சில வார்த்தைகள் மட்டும்.
இந்த திருப்பதி கோயில் பிரச்சனை திருப்பதி கோயிலுக்குள்ள அடக்கிட்டோம்னா நம் நாட்டை பண்பாடான ஒரு பயணத்தை நோக்கி நாம் செலுத்துவோம்.
ஓகே,
அதை விட்டுவிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை எழுப்ப முயன்றால் அது ஆந்திராவின் துணை முதல்வர் வந்து இன்னைக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்படுறாரு, எந்த தவறுமே செய்யாத கார்த்தியை பார்த்து கேட்கிறாரே, இதெல்லாம் தவிர்த்து விட்டால் நன்றாக இருக்கும்.
ம், சரி.
அவ்வளவுதான்.